Hi friends, welcome to RK Family Vlogs. இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog பார்க்க போகிறோம். இன்னைய டே எப்படி போச்சு அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை எடுத்தது. கமல் கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சு 7 மணிக்கெலாம் BNI meeting கிளம்பி போயிட்டாங்க. காலையில் பிள்ளைங்களுக்கு மால்ட்டெல்லாம் ஆற்றி கொடுத்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். நேற்று வச்ச சாம்பார் இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்துட்டு நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு மதியம் லஞ்சு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவும் லஞ்சு வந்து காலையிலேயே செஞ்சு முடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்ணும் போல் இருந்தது. அதனால் மதியம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு மதியம் லஞ்சுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலி ஆயிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். உட்காந்ததோட அப்படியே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீட்டில் நான் சிக்கன் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. சரி இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி குக்கரில் தான் பிரியாணி பண்ண போகிறேன். 5 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் ஆட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு 3 பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒருக்கா நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ராஜேஷ் கிச்சனில் இப்போ பிரியாணி மசாலாவும் அவைலபிளாக இருக்குது. Rajis kitchen biryani masala use பண்ணி தான் இன்றைக்கி வந்து பிரியாணி பண்ண போகிறேன். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பொடி போதும், வேறு எந்த பொடியும் நம்ம ஆட் பண்ண வேண்டாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி பிரியாணி மசாலா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். பிள்ளைங்க காரம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றனால கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா ஒரு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க 1 கிலோ சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக தயிரும் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு இப்போயே ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுறலாம். நான் மசாலா போட்டு கிண்டும் போதே கண்மணி வெளியில் இருந்தால் அம்மா பிரியாணி பண்ணுது இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சுருக்க அரிசியை கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் அதையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுடலாம். அப்படின்னா தான் மசாலா வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ண முடியும். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நார்மல் அரிசி அப்படின்றனால 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா பிரியாணி ரெடி ஆகிடும். பிரியாணி மசாலா ராஜேஷ் கிச்சனில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். குக்கர் விசில் வந்து விசில் அடங்கிருச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. பிரியாணியை வந்து இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். குக்கர் மூடி வைக்கும் போது நிறைய இருந்த மாதிரி இருந்தது, அடி பிடிச்சிருக்குமோ அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, அடி எதுவும் பிடிக்கல.
பிரியாணி மசாலா இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக அவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நல்லா திகட்டாமல் விரும்பி வேணும் அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. மதியம் லஞ்சை முடிச்சுட்டு கீழே கடைக்கு போயிட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப பிஸியான டே அப்படின்னு சொல்லலாம். காலையில் வீட்டில் வேலையை முடிச்சுட்டு லஞ்சை முடிச்சுட்டு கீழே கடைக்கு வந்தேன். கீழேயும் வேலை சரியாக இருந்தது. மால்ட்டு காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. மால்ட்டு காம்போ வந்து கொஞ்சம் டிமாண்டாகவும் இருக்குது. ஃப்ரெஷ் பேட்ச் ரெடியாக ரெடியாக தான் வந்து பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஆர்டர்லாம் வந்து கொஞ்சம் பெண்டிங் வச்சு போடுறோம் அப்படின்றனால இணைய டே வந்து கொஞ்சம் பிஸியாக போச்சு. அக்கா வந்து பெண்டிங் ஆர்டர்ஸ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இன்றைக்கி ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணலாம் அப்படின்ட்டு பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா பெண்டிங் ஆர்டர்ஸ் போட்டோம்னா இன்றைக்கி ஆர்டரை வந்து போட முடியாது, அதை வந்து நாளைக்கு வந்து டிஸ்பேச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றனால இன்றைக்கே எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்றனால நானும் சேர்ந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் இங்கே தான் இருப்பீங்களா அப்போ?
நம்ம இங்கேயே இருந்துக்கலாம் தம்பி.
இல்லை, அப்புறம் பேக்கிங்க்கு யாருன்னு கேட்டேன்.
இன்றைக்கி வந்து ஆர்டர்ஸ் வாட்ஸ்அப் ஆர்டர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், வெப்சைட் ஆர்டர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், பெண்டிங் வச்ச ஆர்டர்ஸில் வாட்ஸ்அப் ஆர்டர்ஸ் ஒரு பக்கம், வெப்சைட் ஆர்டர்ஸ் ஒரு பக்கம் அப்படின்னு தனித்தனியாக 4 மூலையில் குமிச்சு வச்சுருக்கோம். அப்படின்னா தான் வந்து செக் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக.
ம்.
புவனேஸ்வரி வேக்ஸ் 1,
சொல்லுது. ஆமாம், 98 60 99 57 75.
விஜயலட்சுமி ஹேர் ஆயில் 1, உளுந்தங்களி 1 1 kilo. Jayasudha Shankar aloe vera gel அரை கிலோ 325.
ஆ.
ஆனி ஸ்டெஃபி 609. ஜெனிஃபர் 700.
ஆ.
ராஜாத்தி ராஜேஷ்
ஆ, 408.
அதான் அட்ரஸ் சேஞ்ச் மாத்தியாச்சு.
மாத்தியாச்சா? அவ்வளோதான்.
அக்கா, சனாஸ் பாத்திமான்னு ஒன்று இருக்கு.
ஒரு நாளில் இவ்வளோ ஆர்டர்ஸ் டிஸ்பேச் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி குமிச்சு வச்சுருக்கோம்.
இருக்கா என் தங்கச்சி இருக்கா எனக்கு.
ஐயோ, நீங்க நக்குறாளுங்களே.
ஐயோ, பாச மலர்கள் தாங்க முடியலையே, நெஞ்சு வலிக்குதுடா. கௌதம் வண்டியை ரெடியா வைடா.
ஐயோ, இல்லை, ஆல்ரெடி பார்சலுக்கே இடம் பத்தாது.
ஆமா.
ஸோ
ஆர்டர் போட ஆள் வேணுமா வேண்டாமா உங்களுக்கு?
என்னை கூட என்னை கூட ஏத்த மாட்டியா கௌதம்?
ஏற்றிக்கலாம் ஏற்றிக்கலாங்க.
பார்சல் வைக்கவே இடம் இல்லை.
பார்சல் வைக்கவே இடம் இல்லைன்னு நானே போட்டுக்கோங்க.
பார்சல் வைக்கும் போது அக்கா
தனியா கொடுக்குறது தனியாவே தான் இருக்கு. இல்லை, அங்க அம்மா எடுத்து படிச்சுட்டு இருக்கு.
என்னம்மா சாக்கு வந்துருச்சு? இன்னொரு சாக்கு வரணுமா?
பெருசு ஒண்ணு தனியா இருக்கு.
போதுமா? போதும் போதும்.
மேம், இன்னைக்கு தான் மேம் கொரியர் போட்டிருக்கோம்.
இல்லை, உனக்கு அந்த ஓட்ஸ் எப்படி வைக்கிறதுன்னு தெரியுமா? இந்த கெப்பாசிட்டி.
கௌதம் இன்றைக்கி பார்சல் வைக்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருக்கும், வேறு யாரையும் ஏற்றுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதே மாதிரியே பார்சல் வைக்கிறதுக்கு மட்டும்தான் காரில் இடம் இருந்தது.
ஆ.
257.
கொரியர்லாம் செக் பண்ணி அனுப்புறதுக்கே மணி 5:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் டீயை வச்சு குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். டீச்சர் அக்கா எலெக்ஷன் டியூட்டிக்கு போயிடுவாங்க. ஹர்சனுக்கு லீவ் விட்டாங்க. அவனை அம்மா வீட்டில் விடணும், நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வரேன் அப்படின்னு சொல்லவும் வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. நானும் அக்காவங்க எல்லாரும் அம்மா வீட்டுக்கு வந்தோம். பாண்டி அக்கா சண்டே வந்திருந்தாங்க. பாப்பாவையும் தம்பியும் மட்டும் இங்கே அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிருக்காங்க. தாரணியை எங்கள் வீட்டுக்கு வரியாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்படியே ஹர்சனை இங்கே அம்மா வீட்டில் விட்டுட்டு தாரணியை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நானும் வந்திருக்கேன்.
ஓடிட்டாளுகடி இங்கிட்டு. What are you doing? மோ தாரி போலாமா? மகி அம்மா ஸ்கூலுக்கு போறியா? ஸ்கூலுக்கு போறியா?
வா கடைக்கு போலாம், வா கடைக்கு போலாம்.
என்ன பண்றா மீனா? மீனா என்ன பண்றே?
திரும்பி இப்ப கொண்டு வந்தானே. ஏ போன் இங்க இருக்கான் பாரு.
குடுசாமி முத்தம். நான் யாரு? யாரு?
ஃபோன் தேட வந்தியா? ஸ்நாக்ஸ் தேட வந்தியா?
டேய், ஏதோ ஒரு மெய் மறந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ தாரி, என் போனை
அழு.
என்னடி நல்ல மனநிலையில இருக்க அன்னைக்கு?
ஏன் செல்வி, தடையுமே இல்லாம சுட சுட செஞ்சு சாப்பிட்டு அப்புறமா கிளம்புறோம்.
இங்கேயே சாப்பிட்டு கையை கழுவிட்டு
என்னதான் இருந்தாலும் பழைய சோறு பழைய சோறு தான்.
நான் செஞ்சா இந்த டேஸ்டே வர மாட்டேங்குது ராஜாத்தி. ஒண்ணு புளிப்பா இருக்கும்.
நீ புளி நிறைய போட்டிருப்ப, உப்பு போடணும்.
என்ன கன்றாவியோ, நான் என்ன சமைப்பேன், உப்புன்னு தான் போடுவேன்.
நான் பண்றதும் கிட்டத்தட்ட சேம் டேஸ்ட்ல இருக்கும்.
எனக்கு வரவே வராது இந்த இது.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எனக்கு வரவே வராது. எப்படி கேட்ட பத்தியா?
செஞ்சு அம்மா சட்டியை சுரண்டி சாப்பிட்டுருச்சு.
அவ்வளவுதான்.
அம்மா பழைய சோறு புளி ஊற்றி வச்சு தாளிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சாப்பாடை நானும் அக்காவும் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்த சாதத்துக்கு வந்து எங்கள் வீட்டில் நிறைய பேர் அடிச்சுக்குவாங்க. யாருக்கும் தெரியாமல் நானும் அக்காவும் மட்டும் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னதுமே அம்மா எல்லாருக்கும் வெண்பொங்கல் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
இல்லடி, அதுக்கு அது பித்து பிடிச்சி போய் உட்காந்துருக்குடி.
எதுக்கு சாமி? இல்லையா? அதான் அதான் அப்படியே
வாயப்பார் வாயப்பார்.
சந்தோஷமா இருக்கா?
பிள்ளைங்கெல்லாம் தோசை வேணும்னு கேட்கவும் மீனா தோசை ஊற்றி கொடுத்தா பிள்ளைங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. magizhini எப்பவும் எங்களை பார்த்து அழுதுகிட்டே இருக்கவ இந்த டைம் வந்து என்ன நினச்சான்னு தெரில. நாங்கள் எல்லாரும் கூப்பிட கூப்பிட எல்லார்ட்டையுமே போனால் ரொம்ப அதிசயமாக இருந்தது.
மகி பாய், மகி பாய் பாய் சொல்லு அத்தைக்கு.
பாய் போயிட்டா.
சுதன் பாய்.
என்னை கூட்டு போக மாட்டேங்க.
நீ வந்தா வம்பிழுப்ப நடிப்புக்காரன்.
சுதன் ஹர்சனை மட்டும் இங்கே அம்மா வீட்டில் விட்டுட்டு தாரணியை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். மோனிக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்றனால அக்கா திண்டுக்கலுக்கே கூட்டிகிட்டு போயிட்டா. சுதனும் ஹர்சனும் பிள்ளைங்கள வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. அதனால நீங்கள் அம்மா வீட்டிலே இருங்கன்னு விட்டுட்டு கிளம்பிட்டோம்.
பாய் பாய்.
மகி பாய்.
எல்லாரும் போறாங்களேன்னு பாக்குது.
மகி பாய்.
அக்கா எங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், இந்த vlog இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.